எக்கா, எல்லாரும் வாங்க, இந்த கடை தான். இந்த கடைக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கியுமா? ஆ, வந்திருக்கேங்க. என் பயலுக்கு துணி எடுக்கிறதுக்கு ஒருக்கா வந்திருக்கோம். நல்ல நல்ல துணியா அழகா இருக்கும் பாத்துடுங்க, விலையும் குறைவா இருக்கும். எப்பா, பஸ் ஸ்டாப்ல இருந்து இங்க நடக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்குவோமா? எடி, இந்த கடையா? ஆமாக்கா. விலைலாம் எப்படி, பரவாயில்லாம இருக்குமா? 500 ரூபாக்குள்ள தான் எடுக்கணும்னு பட்ஜெட் போட்டிருக்கோம். அதுக்கு மேல போயிடக்கூடாது. ஏக்கா, துணி எல்லாம் அழகழகா இருக்கும்க்கு, நல்லா இருக்கும். 500 ரூபாக்குள்ள எடுத்துடலாம், வாங்க. அப்பம்னா சரி, வாங்க போவோம். வாங்க மேடம், என்ன பாக்குறீங்க? ஒரு பிறந்த பிள்ளைக்கு துணி எடுக்கணுமா? கேர்ள் பேபியா, பாய் பேபியா? கேர்ள் பேபி தான். இந்த ராணி அக்கால பாரு, இங்க வந்து துணியை பாப்பேன்னு சொன்னா அந்த பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு நிக்காவ. இதுல இருக்க துணியெல்லாம் பாருங்கக்கா, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. ஆமா ஆமா. ஏடி, நீ உன் மவளுக்கு துணி எடுக்க வந்தியா, இல்ல இங்க இருக்க சின்ன பிள்ளைக்கு எடுக்க வந்தியா? இந்த துணியில பாத்துட்டு கிடக்கா. ஏக்கா, பக்கத்துல நின்னம்ல, அத லேசா தொட்டு பார்த்தேன், அழகா இருக்கும்லான்னு. ஏன், இன்னொரு நாள் நம்ம வந்து எடுப்போம், விலையெல்லாம் கம்மியா தான் இருக்கும். சரி, இப்ப சின்ன பிள்ளைக்கு எடுத்துட்டு போவோம். ஏ ராணி அக்கா, லட்சுமி அக்கா, அங்க போய் பாருங்கக்கா. அண்ணா அவங்க நிக்கிறாங்கல்ல, அந்த செக்ஷன் தான். ஆ, சரி சரி. இந்த வாரம் வசந்தி, வா லட்சுமியே, போவோம். ஏக்கா, ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள எடுத்துட்டு சீக்கிரம் போவோங்க. ஏன்னா கொடுத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இல்லைன்னா அந்த மனுஷன் ஆடி தள்ளிடுவாரு. சரி லட்சுமி, போயிடலாம். ஆட்டுக்கு. இந்த குட்டி குட்டி துணியெல்லாம் பாக்கிறதுக்கு என்ன அழகா இருக்கு பாத்தியா லட்சுமி? ஆமாக்கா, இந்த துணியெல்லாம் அழகா இருக்குவே. ஏக்கா, ஒட்டுடுப்பு மாதிரி எடுத்து கொடுக்கிறதுக்கு இப்படி குட்டி குட்டி ஃப்ராக் எடுத்து கொடுப்போமாக்கா? கொஞ்சம் ஒரு 2 மாசம் ஆனா போடலாம்ல. ஆமா, ஒரு துணி எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கும் பாத்தியா? ஒட்டுடுப்பெல்லாம் ஒரு மாசம் வரை தானே போட முடியும். மாறி வீட்டு வேலைக்கு இப்படி சின்ன சின்ன உடுப்பு தானே போடுவாவ பனியன் துணியில. ஆமா ஆமா, இது நல்லா இருக்கே. மேடம், இந்த மாதிரி ஃப்ராக் தான் பாக்குறீங்களா? ஆமா பிள்ளை, இதுக்கு ரேட்லாம் எவ்வளவு வரும்? இது 500ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. 500 ரூபாயா? ஆமா மேடம். வேற நியூ பார்ன் போடுற சின்ன டி-ஷர்ட்ஸ் அந்த மாதிரி பட்டதெல்லாம் ஒரு 250ல இருந்து இருக்கு. என்ன லட்சுமி, 500 ரூபான்னு சொல்லியாவ? ஏக்கா, எடுப்போம். எப்படியும் 500 ரூபா கொடுக்கணும் தானக்கா நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஆமா, அந்த வசந்தி தான் எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டா. பேசாம கையில ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்கலாம். சரி பரவாயில்ல, துணியை ஒவ்வொன்றா எடுப்பாங்க, நல்ல துணியல் விலை. ஆ சரிம்மா. ஏம்மா, கொஞ்சம் நல்ல துணியா காணிமா. கொஞ்சம் வெளியே போனாலும் போடிய மாதிரி கொஞ்சம் அழகழகான துணியெல்லாம் காணி. சரிக்கா, என் கூட வாங்க. இங்க வாங்க. ஆ, இப்படிப்பட்ட ஃப்ராக் தான் கேட்டேன், எடுத்து காணி பாப்போம். ஏ உமா, வசந்தி, இங்க வாங்க. ஆ, நான் வாரேங்க. ஏ வசந்தி அக்கா, பார்த்தது போதும், வாங்க போவோம். இது என்னைக்குமா கடைக்கு வரோம்? வரும்போது கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியதா. இத வாங்கலனாலும் எவ்வளவு அழகழகா இருக்கு சின்ன பிள்ளைகளுக்குள்ளதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என்ன மாடல் மாடலா இருக்கு துணியெல்லாம். நீங்க தானே சீக்கிரம் போகணும், நீ ஒரு துணியை மட்டும் எடுத்துக்கிட்டு மாறி அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கிறியே, நேராவாதா?
எடி, எங்க சியானா பிறக்கும் போதெல்லாம் இவ்ளோ மாடலா இல்ல பாத்துக்க. இப்போ என்ன அழகழகா இருக்கு தெரியுமா? அத பார்த்த உடனே எனக்கு ஆசை வந்துட்டு. எங்க சியானா இப்பவும் குட்டி பிள்ளையா இருந்தா அழகா வாங்கி போடுவேன். சியானா குட்டி பிள்ளை இல்ல, ஆனா ஏமாவே இருக்காமல வாங்கி தாங்க நான் போனி. எடி, பொம்பளை பிள்ளைகளுக்கு அழகழகா இருக்குன்னு சொன்னேன். பயக்களுக்கு ஒரு டவுசரும் ஒரு சட்டையும் தான் உண்டு. அதுதானே இங்கே இருக்குது. வேற என்னத்த மாடல் இருக்கு? பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கா நீ ரெண்டாவது. அப்ப பேசாம இன்னொன்னு நீங்க பெத்துக்கிடுங்கக்கா. ஆமா, எல்லாம் நம்ம கையிலேயே இருக்கு. கடவுள் தந்ததானே பெத்துக்கிட முடியும் டி. இவ ஒருத்தி. சரிக்கா, கவலைப்படாதுங்க, கடவுள் தருவாரு. சரி, தரட்டு தரட்டு, பாப்போம். போவோமா? ஆ, வாங்க, நல்ல உடுப்பு பார்த்து வச்சிருக்காவ. பாருங்கக்கா, ஒவ்வொன்னா கொண்டாம பாக்கட்டு. லட்சுமி, துணி நல்லா இருக்கா? நல்லா தாங்க இருக்கு. வெல்வெட் துணி மாதிரி இருக்கு, பாத்துடுங்க. இங்க கொண்டா பாக்கி. நெருங்கக்கா, துணி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஃப்ராக் நல்லா இருக்கே. பாருங்கக்கா, நல்லா இருக்கும் பிள்ளைகளுக்கு போட்டா. ஆமா, நல்லா வெளிய போட்டுட்டு போற மாதிரி சூப்பரா இருக்கு. ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் வெளியெல்லாம் போட்டுட்டு போலாமே இதை போட்டுட்டு. ஆமா, வேற எடுத்து காட்டுமா பாக்கட்டு. இந்தாங்க, இதுவும் வெல்வெட் தான். ஆ, இப்படி துணியை நான் பார்த்ததே இல்லையே. நல்லா இருக்கு. இந்த பாருங்க, இந்த கலர் நல்லா இருக்கு. ஐ, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். அதை கொண்டாம பாக்கட்டு. இந்தாங்கக்கா, பாருங்க. ஐ, நல்லா இருக்கு நீல கலரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீலமும் வெள்ளையும் அழகா இருக்கு. பேசாம நான் இதே எடுத்துடலாம்னு நினைக்கிறேன் லட்சுமி. ஆ, எடுத்துக்கிடுங்கக்கா. விலை எவ்வளவு போட்டிருக்கு? விலை 495 தான் போட்டிருக்கு. பரவாயில்ல. ஆ, அப்பம்னா பரவாயில்ல தாங்க. நம்ம 500 ரூபாக்குள்ள தானே பாக்கோம். 495 தானே. ஆமா, நான் இதை எடுத்துக்கிட்டேன். ஏம்மா, இது ஓகேன்னு இது எனக்கு பில் போட்டுரு. ஆ, ஓகேக்கா. வேற? ராணி அக்கா வந்த உடனே எடுத்தாச்சே. ஆமா, சீக்கிரம் போகணும்லாமா. இது நல்லா இருக்குல, பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிட்டு பாத்துக்க. அதனால இதே எடுத்தாச்சு. ஏம்மா, வேற ரெண்டு மூணு காட்டு, நாங்களும் பாக்கட்டு. ஆ, காட்டேங்கக்கா. இத பாருங்க. ஐ, இது சிம்பிளா சூப்பரா இருக்கே, போட்டா நல்லா இருக்குமே. ஏக்கா, நான் இதை எடுத்துக்கிட்டா? நீ மாதிரி கையில வச்சிருக்க வெல்வெட் துணி வேண்டாமா? ஏக்கா, இது ஒரே கலர் போலலாம் இருக்கு. அது நல்லா ரெண்டு கலரா நல்லா இருக்குலக்கா பாக்க. அப்ப எடுத்துக்க லட்சுமி. ஏம்மா, அதுக்கு ரேட் எவ்வளவு போட்டிருக்கு? இது 450க்கா. 450னா எவ்வளவுமா? தமிழ்ல சொல்லுமா, எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது. ஏக்கா, 450 ரூபாயா? அப்படியா? பரவாயில்ல, இது நல்லா இருக்கே. இது ஒண்ணு பில் போட்டுருங்க. ஆ, ஓகேக்கா. வேற? வேற என் பிள்ளைகளா, சீக்கிரம் பாருங்கம்மா. நாங்க ஆளுக்கு ஒவ்வொன்னு செலக்ட் பண்ணியாச்சு, நீங்க தான் நின்னுட்டு இருக்கிறீங்க. ஆமா, நாங்க எடுத்து காட்ட சொல்லதெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணுதீங்க. பாரு, நாங்க என்னத்த எடுக்கிறதுக்கு? என்ன ரெண்டு மூணு எடுத்து போடுமா? ஆ, கண்டிப்பா எடுத்து போறேன். இது பாருங்க, ஊதா கலர். ஐ, இது நல்லா இருக்கு. ஒவ்வொன்னா பாக்க பாக்க இது அதான்லாம் இருக்கு, ஒரே குழப்பமா. ஆனா இது சூப்பரா இருக்கு. ஏக்கோ, நல்லா இருக்குல்ல ராணி அக்கா? ஆமா ஆமா உமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. வேணா எடுத்துக்காத. துணி நல்ல சாஃப்டா எவ்வளவு நல்லா இருக்கு. இது ரேட் 500 ரூபாய்க்கா? ஆ, சரி சரி, 500 ரூபாக்குள்ள தானே, பரவாயில்ல. ஆ, சரிக்கா. ஏ வசந்தி அக்கா, சீக்கிரம் எடுங்க அக்கா. என்னத்தை போட்டு எடுக்கன்னு ஒரே குழப்பமாலாம் இருக்கு. பேசாம கையில இருக்கிறதை எடுத்துடட்டா? கையில இருக்கிறது வேண்டாம், அது பிளைனா ஒரே டிசைன் மாதிரிலாம் இருக்கு. வேற எடுங்க. வேற நல்ல நல்லதா அந்த பிள்ளை எடுத்து தரோம். ஏம்மா, நான் உன்கிட்ட ஒவ்வொன்னா கேக்கி, நீ எடுக்கிறதெல்லாம் இவளுக்கு பிடிச்சிருது. எனக்கு ஒரு ரெண்டு மூணு எடுத்து போடுமா? இது எப்படி பிடிச்சிருக்கா? இல்லனா இது பாருங்க, ப்ளூலயே உங்களுக்கு ரெண்டு எடுத்து போட்டாச்சு. எல்லாம் லைட் கலராயே தான் காணிக்கா, கொஞ்சம் டார்க் கலரா காணியா? ஏ வசந்தி, பிள்ளைகளுக்கு லைட் கலரா போட்டா தானே நல்லா இருக்கும். டார்க் அடிக்க மாதிரியே போடுவாவ.
லைட்டா போட்டாதான் பிள்ளைகளுக்கு சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. அப்படியா? எனக்கும் பிடிச்சிருக்கு. ஏன் அப்படி கேட்டேன்னா, ராணி அக்காயும் எடுத்திருக்காவல்ல ப்ளூ கலரு, மறுபடியும் ப்ளூவா போட்டு எடுக்கணுமான்னு பார்த்தேன். அக்கா, இருக்க எல்லா கலருமே காமிச்சிட்டேன். Violet colour, pink colour, blue colour எல்லாமே லைட் கலர் தான் பிள்ளைங்களுக்கு வரும். லைட் கிரீன் இருக்கு, என்ன பாக்குறீங்களா? இல்ல இல்ல, கிரீன்லாம் வேண்டாம். எனக்கு இந்த ப்ளூ பிடிச்சிருக்கு. அதுல இருந்து ரெண்டுல எதை எடுக்கன்னு தான் குழப்பமா இருக்கு. ஏ வசந்தி, மொத காமிச்சல்ல அதே எடு. அதான் கொஞ்சம் டிசைனே நல்லா இருக்கு பாத்துக்க. இதனக்கா? ஆமா ஆமா, அதான். ஆமா, அது எனக்கும் பிடிச்சிருக்கு. அப்ப இதே எடுத்துருவோம். இதுக்கு விலை எவ்வளவுமா? இதுக்கு விலை 550. 550-ஆ? ஆமாக்கா, இந்த டிசைன்ல கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்குல்ல, அதனால கொஞ்சம் விலை கூடுனது. எல்லாருக்கும் 500 ரூபாய் சொன்னா, எனக்கு மட்டும் ஏம்மா இப்படி? இது வேண்டாம், வேற காட்டு. ஐயே, இது அழகா இருக்க, பிள்ளைக்கு போட்டா சூப்பரா இருக்கும். ஏ வசந்தி, நீ வேணா அதை எடுத்துக்க, நான் 50 ரூபா கொடுத்துக்கிட்டேன். ஏக்கோ, நான் கொடுத்துக்கிட்டேங்க. 480 எனக்கு, மீதி 50 இருக்குள்ள, அதை நான் கொடுத்துக்கிட்டேன். நீயே பாவ லட்சுமி, வேண்டாம், நான் கொடுக்கேன். என்ன பாவங்க, ஒரு பாவமும் இல்ல, நான் கொடுத்துக்கிட்டேன். சரி, அப்ப கொடு. சரி, அப்ப இந்த நாலு ஓகே தானே? இந்த ப்ளூ வேண்டாம்ல? அது வேண்டாம் வேண்டாம். ஆ, ஓகேக்கா. வேற ஏதாவது பாக்குறீங்களா? இல்ல இல்ல, வேண்டாம், அந்த நாலு ஃப்ராக் மட்டும் தான். ஆ சரிக்கா, வாங்க பில் போட்டுருவோம். அந்த எடுத்ததை அங்க வச்சுட்டு வந்துருங்க, நான் மடிச்சுக்கிட்டேன். ஆ சரிம்மா, சரி. காயத்ரி, இந்த நாலையும் பில் போட்டுரு. ஆ சரிக்கா. ஒவ்வொன்னும் தனித்தனியாவா எப்படி? ஏக்கா, எல்லாமே தனித்தனி பில்லா இல்ல சேர்த்து போட்டுடலாமாக்கா? எல்லாம் தனித்தனி பில்லாவே போட்டுருங்க. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு கவர்ல போட்டுருங்கன்னு. ஆ சரிக்கா, சரி. தனியா போட்டுரு காயத்ரி. ஆ ஓகேக்கா. 495, 450, 500, 550. டோட்டல் எவ்வளவு வருது காயத்ரி? டோட்டல் 1995. 1995க்கா. கேஷா இல்ல கார்டா? ஏம்மா, ரூபா தான். நாங்க தனித்தனியா 500 ரூபா தரோமா, எல்லாரும் 500 ரூபா தான் கொண்டு வந்திருக்கோம் பாத்துக்க. ஆ ஓகே, அப்போ உங்க ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளவோ அதை எடுத்துட்டு மீதி தந்துறோம். ஆ சரிம்மா. இந்தாம்மா 500 ரூபா. என் துணி 495, எனக்கு 5 ரூபா மிச்சம் வரும்னே. ஆ சரி சரி, இந்த 5 ரூபா அப்ப அதுல இடிக்கும், இல்லைன்னா 2000 ரூபான்னு ரவுண்டா வந்திருக்கும். அப்படியா? சரி சரி. அக்கா, பேக்குக்கு 5 ரூபா வரும், அதை எடுத்துக்கிட்டா? ஆ எடுத்துக்கம்மா, எடுத்துக்க. ஆ சரி. ஏம்மா, ஒரு பேக்குக்கு 5 ரூபா, அப்ப எல்லாரும் 5 5 ரூபா தரணுமா? இல்லக்கா, மொத்தமே 5 ரூபா தான். தனித்தனியா பேப்பர் பேக்ல போட்டு ஒரு பெரிய பேக்ல போட்டு தரேன். அந்த பெரிய பேக்குக்கு தான் 5 ரூபா, அந்த சின்ன பேப்பர் பேக்ல ரூபா கிடையாது. ஓ அப்படியா? சரிம்மா சரி. இந்தாம்மா 500 ரூபா. உங்க துணிக்கு கரெக்டா ஆயிட்டாக்கா? என் துணி 450மா, 50 ரூபா நான் தான் 550 ரூபா துணிக்கு 50 ரூபா தாரேன். ஆ எடுத்தாங்க. இவ்ளோ எங்க போனாலுவ? ஏ வசந்தி, உமா, சீக்கிரம் வந்து ரூபாய் கொடுத்துட்டு வாங்க போவோம். அங்க நின்னு ஒவ்வொரு துணியா பாத்துட்டு இருக்காளுவ. எடுக்க வேண்டியது எடுத்தாச்சு பாரு, என்னத்துக்கு தான் பாக்காளுவல தெரியல. அவ அவளுக்கு மோவனுக்கு பாத்துட்டு இருப்பான்னு நினைக்கேங்க. பாய் செக்ஷன்ல தான் போய் நிக்கா பாருங்க. ஏக்கா, அங்க துணியெல்லாம் நல்ல நல்லதா இருக்கு. என் மோவனுக்கு நிறைய பார்த்து வச்சிருக்கேன், அப்புறம் வந்து எடுக்கணும், அதான் பாத்துட்டு இருந்தோம். அததான் இப்ப ராணி அக்காவும் சொன்னாவ. அண்ணாமா ரூபா. ஆ ஓகேக்கா. ஏம்மா, 500 ரூபா. ம் ஓகேக்கா. காயத்ரி, இந்தா 2000 ரூபா. ஆ கொண்டாங்கக்கா. எல்லாத்தையும் ரூபா பிரிக்க மாதிரி ஆயிட்டுனே. ஆமா, என்ன செய்ய? இந்தா. இந்தாங்கக்கா, நாலு பேருக்கு பேக் தனித்தனியா உள்ள வச்சிருக்கேன். ஆ சரிம்மாக்கா. என்ன லட்சுமி அக்கா, நீங்க கம்பு பைய வாங்க மாதிரி இருக்கு? அந்த கம்பு பைக்கு ரூபாய ராணி அக்கா தானே கொடுத்தாவ, நீங்க வாங்குறிய? திருந்தே மாட்டா இவெல்லாம். ஏ வசந்தி, உனக்குள்ள 50 ரூபாயே லட்சுமி தானே கொடுத்தா, அவட்ட போய் இப்படி கேட்க அந்த 5 ரூபாய்க்கு போய்? நானே சும்மா இருக்கேன், உனக்கு என்ன? அவியலுக்கு இருக்க முடியாதுக்க. 50 ரூபா அவியல போட சொல்லி இருக்கணும், அப்பந்தான் தெரியும். அப்படின்னு இல்லக்கா, சும்மா கேட்டேன், அதுக்கு போய் ஏன் இப்படி கோவப்படுதிய? மாதிரி ஒரு 5 ரூபா கம்பு பைக்கு போய் இப்படி கேட்டுட்டு இருக்கா. அவன் அந்த கம்பு பைய வச்சிருந்தா என்ன இப்போ? ஐயா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பை வச்சிருக்கிறீல்ல, நான் மட்டும் கையை வீசிட்டு நின்னோம்ல, அந்த நான் பைய வாங்கினேன். சரி சரி, வச்சுக்கிடுங்க, வாங்க போவோம். ராணிக்கா ஆஸ்பத்திரிக்கு தானே? ஆமா லட்சுமி, ஆஸ்பத்திரிக்கு தான். வாங்க போவோம். துணியை வாங்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போறாவ்ளோ? ஆமா, அப்படிதான் நினைக்கேன் காயத்ரி, அப்படிதான் பேசிக்கிட்டாவ. ஏதோ சின்ன குழந்தை பிறந்திருக்கும் போல, அதுக்கு துணி எடுத்துட்டு போறாவ. ஆமா, அதுக்குன்னு எப்படிலாம் கணக்கு போட்டு நடக்காவ பத்தியா? எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு 500 ரூபா 500 ரூபான்னு தராவ. மொத்தமா 2000 ரூபான்னு தர வேண்டியதுதானே? மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்க மாட்டாவளா இருக்கும், அதனால இப்படி பண்ணியாவ. ஆமா ஆமா. சரி, இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காங்க, நான் போய் பாக்கேனே காயத்ரி. ஆ சரிக்கா.